சுவாச நாடி அன்பர்களே, முதல் நாள் வகுப்பு. முதல் நாள் வகுப்புல சுவாச நாடி அறியணும்னா நார்மலா உட்காந்துக்கணும். 25 நாள் பயிற்சி. இது ஒரு கான்சியஸா நீங்க பிராக்டிஸ் எடுக்கணும். உடம்பு நோயை ரெடி பண்ணிக்கலாம். வாழ்நாள் முழுவதும் இந்த சுவாச கலையானது இறக்கும் வரை இந்த சுவாசம் ஓடிக்கொண்டுதான் இருக்குது. அப்போ வாழ்நாள் முழுவதும் அறிய வேண்டிய மகா ரகசிய கலை இந்த சுவாச கலை. சுவாச நாடி என்பது இந்த இரண்டு மூக்கின் வழியாக நடக்கின்ற நடராஜருடைய இறைவனுடைய அந்த சுவாசமான காற்றின் ரகசியங்களை அறிந்து கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கை இன்ப துன்பத்திலிருந்து நீக்கி இன்பமாகலாம். அதான் அஞ்ஞானத்தை விளக்கி விஞ்ஞானம் என்பது நம்மளுடைய அறிவை மேம்படுத்தி செயல் திட்டங்களை அதிகப்படுத்தி நோய்களை நீக்கலாம். முதல் நாள் எப்படின்னா, நம்ம பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி காலை கடனை முடிக்கணும். காலையில் எழுந்திரிச்சோன்னே பல்லு விளக்குறோம், பல்ல சுத்தம் பண்ணிக்கணும். நல்ல இயற்கையான பொடி வாங்கிக்கலாம், இல்லை உங்களுடைய பொடி பிடித்தமான பொடி வாங்கி நல்லா பல்ல சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லா வாயை கொப்பளிச்சுக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காது குளிக்கும் போது காது க்ளீன் பண்ணணும். எப்படின்னா இதெல்லாம் ரெகுலர் ப்ராக்டிஸ். ஒரு தேங்காய் எண்ணெய் எடுத்து அல்லது நல்லெண்ணெய் எடுத்து ஒரு ஸ்பூன் வச்சு காதில் என்ன பண்ணிக்கணும், இப்படி தடவி ரெண்டு பக்கமுமே தடவிட்டு என்ன பண்ணணும், நல்லா மசாஜ் பண்ணணும். ஏனென்றால் இதில் 100 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது. காதை மட்டுமே மசாஜ் பண்ணிட்டு இருந்தா இந்த பிரெயின் டியூன் ஆகி உடம்புல இருக்கிற எல்லா சரீரத்தில் இருக்கிற அதனுடைய பார்ட்ஸ் எல்லாம் ரெடி ஆகும். இந்த காதை டியூன் பண்ணால் இந்த பிரெயின் டியூன் ஆகுது. அப்போ அந்த காது மட்டுமே நம்ம டியூன் பண்ணி மசாஜ் பண்ண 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 உடம்பெல்லாம் ரெடியூஸ் ஆயிரும், ஒபிசிட்டிலாம் ரெடியூஸ் ஆயிரும், உடம்புல இருக்கிற நோயெல்லாம் ரெடியூஸ் ஆயிரும். இது ஒரு ஒரு ப்ராக்டிஸ் மட்டுமே காதை மசாஜ் பண்றது. ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணா போதும், ரெண்டு காது நல்லா சூடாயிரும் பிரெயின். இது ஒரு எக்ஸசைஸ் குளிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிட்டு குளிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூக்கு க்ளீன் பண்ணணும். எப்படின்னா ஒரு 2-3 சொட்டு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுட்டு எந்த மூக்கில் இருக்கோ ரெண்டு பக்கம் உள்ள ஒரு மூக்கில் 2 சொட்டு விட்டு நல்லா மூச்சு இழுத்தீங்கன்னா ரெண்டு மூக்கில் ஒரு மூக்கு தான் இந்த சுவாச கலையினுடைய முதல் பயிற்சி, நம்மளுடைய ஜீவ மந்திரத்தை அறிவது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய உயிர்நாடி அறிவதை சொல்லித் தருவேன். அப்ப நல்லெண்ணெய் வச்சு மூக்கில் இழுத்துக்கணும். அதான் நசியம் வாங்க. 2 சொட்டு 3 சொட்டு வச்சு ஒவ்வொரு மூக்குலையும் தடவி விட்டு க்ளீன் பண்ணிக்கணும். அப்புறம் கண்ணை க்ளீன் பண்ணோம்னா நல்லா கண் கழுவி வாங்கிக்கோங்க. அமேசானில் ஆர்டர் பண்ணீங்கன்னா கண் கழுவிக்கலாம். டெய்லி கண் கழுவணும். கண்ணை நல்ல தூய்மையான வாட்டரில் அதில் 2 சொட்டு ரெண்டே ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழம் ட்ராப் விட்டு கண்ணை வந்து லாக் பண்ணி சுத்தணும். மேலே இங்கேயும் சுத்தணும், இங்கேயும் இங்கேயும் சுத்தணும், கண்ணை க்ளீன் பண்ணணும். இது வந்து ரூல். பண்ண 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 கண் ஒளி பெறும். கண்ணை க்ளீன் பண்ணுறது இன்னொன்று, கடுக்காயில் ஒரு டம்ளரில் கடுக்காய் ஒரு பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஆற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் அந்த தண்ணி மேலால தண்ணி இருக்கும், அதை ஊற்றி அந்த கண் கழுவுனா கண்ணு பளீர்னு தெரியும். இது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம காலை கடன்லாம் மலைக்குடல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சுகமாக உட்காந்துட்டு ஃபஸ்ட் நாள் பயிற்சி 7 நாள் 7 வீடியோ இருக்கும். ஆனால் அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயிற்சி செஞ்சு செஞ்சு பாருங்க. அப்புறம் ஒரு 5-6 நாள் 6 நாள் கழிச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், ஒரே பயிற்சி ஒரு நாள் உட்கார்ந்ததுக்கப்புறம் என்ன பயிற்சி சொல்லி தருவேன். அது மட்டும் தான் காலையில் எழுந்திரிச்சு பண்ணணும். அப்போது ஃபர்ஸ்ட் நாள் பயிற்சி நம்மளோட ஜீவ மந்திரத்தை அறிவது. அந்த ஜீவ மந்திரத்தை அறிவதை அறிந்து கொண்டாலே நம்மளோட ஜீவன், நம்ம மூச்சோடைய ஜீவனுக்கு ஒரு மந்திரம், மகா ஆன்ம மந்திரம், அதுதான் இயங்கிட்டு இருக்கு. நம்மளை அகில பிரம்மாண்டம் முழுவதும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அது பொதுவானது, அது இயங்கிட்டு இருக்கு. அந்த மந்திரத்தை அறிவது தான் மகா கலை. அதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் நாள் எக்ஸசைஸ் உடைய மந்திரமே அதுதான்.